புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற வீராம்பட்டினம் செங்கழுநீர் அம்மன் கோவில் தேரோட்டத்தினை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் rangasamy ஆகியோர் வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தனர். புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற வீராம்பட்டினம் ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் கோவில் ஆடி திருவிழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு ஆடி திருவிழா கடந்த ஏழாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினமும் செங்கழுநீர் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனை மற்றும் பல்வேறு வாகனங்களில் அம்மன் திருவீதி உலா நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் காட்சியளித்த அம்மன் முக்கிய வீதிகள் வழியாக தேர்பவனி வந்தார். இந்த தேரோட்டத்தில் தேரை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் rangasamy, அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் உள்ளிட்ட பலர் வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தனர். இன்று நடைபெற்ற இந்த தேரோட்டத்தில் புதுச்சேரி மட்டுமில்லாது தமிழகத்தின் அண்டை மாவட்டங்களிலும் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து அம்மனை தரிசித்தனர். தேரோட்டத்தில் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் படுகொலையை கண்டித்து ஜிப்மர் மருத்துவர்கள், மருத்துவ மாணவர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை தொடங்கியுள்ளனர். கொல்கத்தாவில் மருத்துவமனை வளாகத்தில் பெண் மருத்துவர் பாலியல் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து நாடு முழுவதும் மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் இந்த சம்பவத்தை கண்டித்தும் குற்றவாளிகளை விரைந்து கைது செய்ய கோரியும் நாடு முழுவதும் மருத்துவர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வலியுறுத்தி புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் நேற்று முன்தினம் மருத்துவ மாணவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் இன்று ஜிப்மரில் பணியாற்றும் மருத்துவர்களும் மருத்துவ மாணவர்கள், நர்சிங் பணியாளர்கள் என தொள்ளாயிரத்திற்கும் மேற்பட்டோர் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தை தொடங்கினர். இதனால் வெளிப்புற சிகிச்சை பிரிவு இயங்கவில்லை. அதே நேரத்தில் அவசர சிகிச்சை, ஐசியு, பிரசவ பிரிவுகள் செயல்பட்டன. மருத்துவர்களுக்கான பாதுகாப்பு சட்டத்தை மத்திய அரசு அமல்படுத்த வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். முன்னாள் பாரத பிரதமர் பாரத ரத்னா திரு அடல் பிகாரி வாஜ்பாயின் நினைவு நாளை ஒட்டி புதுச்சேரி அரசு சார்பில் அவரது உருவப்படத்திற்கு முதலமைச்சர் rangasamy மலர் தூவி மரியாதை செலுத்தினார். மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாயின் நினைவு தினம் இன்று புதுச்சேரி அரசின் சார்பாக அனுசரிக்கப்பட்டது. நினைவு தினத்தை ஒட்டி புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அடல் பிகாரி வாஜ்பாயின் திருவுருவப் படத்திற்கு அரசு சார்பில் முதலமைச்சர் rangasamy, சபாநாயகர் செல்வம், அமைச்சர் தேனி ஜெயக்குமார், அமைச்சர் சாய் சரவணகுமார், துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் ஆகியோர் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.
காரைக்காலில் தேற்றரவு அன்னை ஆலய இருநூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு விழாவை முன்னிட்டு நடைபெற்ற அலங்கார தேர்பவனியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்று பிரார்த்தனை செய்தனர். காரைக்காலில் முன்னூறு ஆண்டுகள் பழமையான புனித தேற்றரவு அன்னை ஆலயம் உள்ளது. ஆலயத்தின் இருநூற்றி எண்பத்தி மூன்றாவது ஆண்டு திருவிழா கடந்த ஆறாம் தேதியன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முக்கிய நிகழ்ச்சியான அலங்கார தேர்பவனி நேற்று மாலை நடைபெற்றது. வண்ண மின் விளக்குகளாலும் மலர்களாலும் அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் புனித தேற்றரவு மாதாவின் சொரூபம் வைக்கப்பட்டு தேர்பவனி நடைபெற்றது. காரைக்காலின் முக்கிய வீதிகள் வழியாக வந்த தேர்பவனி முடிவில் மீண்டும் ஆலயத்தை வந்தடைந்தது. தேர்பவனியில் ஜபங்களை வாசித்தபடி நூற்றுக்கணக்கான பங்கு மக்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். புதுச்சேரி ஆளுநர் மாளிகையில் நடந்த தேநீர் விருந்தில் முதலமைச்சர் rangasamy உட்பட எதிர்க்கட்சியினர் கலந்து கொண்டனர். எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை ஒட்டி நேற்று காலை ஆளுநர் மாளிகையில் கவர்னர் கைலாஷ்நாதன் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து நேற்று மாலை கவர்னர் மாளிகையில் தேநீர் விருந்து நிகழ்ச்சி நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் காலாப்பட்டு கேந்திர வித்யாலயா பள்ளி மாணவி நிவேதிதா பரதநாட்டியம் நிகழ்த்தினார். நிகழ்ச்சியில் கவர்னர் கைலாஷ்நாதன், முதல்வர் rangasamy, சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, அமைச்சர்கள் நமச்சிவாயம், சாய் சரவணகுமார், அரசு கொறடா ஆறுமுகம், எம்பிக்கள் வைத்தியலிங்கம், செல்வ கணபதி, எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, எம்எல்ஏக்கள் சிவசங்கர், பாஸ்கர், அனிபால் கென்னடி, ஜான்குமார், ரமேஷ், கல்யாண சுந்தரம், சம்பத், பல்வேறு அரசியல் கட்சியை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள், அரசு செயலர்கள், பல்வேறு துறை அதிகாரிகள், டிஜிபி ஷாலினி சிங், போலீஸ் உயர் அதிகாரிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தென்கரை ஸ்ரீ யோகேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற ஆடி மாத கடைவெள்ளி பால்குட ஊர்வலத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் மாவட்டம் கோட்டுச்சேரி எம்ஜிஆர் சாலை தென்கரை பகுதியில் உள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ யோகேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமையொட்டி கோட்டுச்சேரி ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலில் இருந்து ஏராளமான பக்தர்கள் பால்குடம் எடுத்து ஸ்ரீ யோகேஸ்வரி அம்மன் ஆலயத்தை வந்தடைந்து பின்னர் அம்மனுக்கு மஞ்சள் திரவிய பொடி, பஞ்சாமிர்தம், தயிர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் கொண்டு வந்த பால்குடங்களை கொண்டு மகா அபிஷேகம் நடைபெற்றது. வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ யோகேஸ்வரி அம்மனுக்கு மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இதில் அமைச்சர் திருமுருகன் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். புதுச்சேரியில் கோவில் திருவிழாவில் முதியவர் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற வீராம்பட்டினம் செங்கழுநீர் அம்மன் ஆலய தேர்பவனி இன்று நடைபெற்றது. இதில் பங்கேற்க புதுச்சேரி பகுதி மட்டுமின்றி கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களிலும் இருந்தும் ஏராளமானோர் குடும்பத்துடன் வீராம்பட்டினத்தில் தங்கி விழாவை கண்டுகளித்து சுவாமி தரிசனம் செய்வது வழக்கம்.
இந்த நிலையில் கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே புவனகிரியை அடுத்த கீரப்பாளையம் நரிக்குறவர் காலனியை சேர்ந்த வள்ளிமலை என்பவர் வீராம்பட்டினம் திருவிழாவில் சாமி வேடம் அணிந்து பக்தர்களிடம் யாசகம் பெற வந்துள்ளார். அப்போது வள்ளிமலை திடீரென அவ்வழியே சென்ற இளைஞர்கள் மீது மோதியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அந்த வாலிபர் வள்ளிமலையை சரமாரியாக தாக்கியதில் ரத்த வெள்ளத்தில் கீழே சரிந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்த அரியாங்குப்பம் போலீசார் வள்ளிமலையை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் அவர் போகும் வழியிலேயே உயிரிழந்து விட்டார். இது தொடர்பாக வீராம்பட்டினம் பகுதியைச் சேர்ந்த அஜித் குமார் என்ற இளைஞரை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சுதந்திர தினத்தை முன்னிட்டு புதுப்பேட்டை ஜி ஆர் பிரதர்ஸ் சார்பில் பதினான்காம் ஆண்டு கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு புதுப்பேட்டை இளைஞர்கள் மற்றும் ஜி ஆர் பிரதர்ஸ் சார்பில் மாநில அளவிலான பதினான்காம் ஆண்டு கிரிக்கெட் போட்டி புதுப்பேட்டை மைதானத்தில் தொடங்கியது. சுதந்திர தினத்தை முன்னிட்டு தேசிய கொடியை ஏற்றி வீரர்கள் மரியாதை செலுத்தினார்கள். நான்கு நாட்கள் நடைபெறும் போட்டியில் புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதிகளைச் சேர்ந்த அணிகள் பங்கேற்று ஆர்வமுடன் விளையாடி வருகின்றன. புதுச்சேரி பெத்துச்செட்டிப்பேட்டை அரசு தொடக்கப்பள்ளியில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா பெத்துச்செட்டிப்பேட்டை அரசு தொடக்கப்பள்ளியில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. பள்ளி தலைமை ஆசிரியை தமயந்தி ஜாக்குலின் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக பள்ளி துணை ஆய்வாளர் குலசேகரன் கலந்து கொண்டு தேசிய கொடியேற்றி சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியில் Rotary Club of Pondicherry board உறுப்பினர்கள் நீலேஷ் பட்டேல், ஜெயபிரகாஷ், பிரபாகரன், ஸ்ரீகாந்த் சிவராம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் இருபால் ஆசிரியர்கள் செய்திருந்தனர். இந்த விழாவில் ஆசிரியர்கள், ஊழியர்கள், பெற்றோர்கள் உட்பட மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர். சிறுமிக்கு பாலியல் தொல்லை அளித்த தையல்காரருக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை அபராதம் விதித்து புதுச்சேரி போக்சோ விரைவு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரி திருக்கனூரில் உள்ள ஜவுளி கடை அருகே தையல் கடை நடத்தி வருபவர் விழுப்புரம் மாவட்டம் ராதாபுரத்தை சேர்ந்த கந்தன். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பனிரெண்டு வயது சிறுமி தனது தாயுடன் அந்த ஜவுளி கடைக்கு வந்தார். சிறுமியை தையல் கடை அருகே நிற்க கூறிவிட்டு ஜவுளி கடைக்கு அவரது தாய் சென்ற நிலையில் அந்த சிறுமிக்கு கந்தன் பாலியல் தொல்லை அளித்துள்ளார். இது குறித்து புகாரின் பேரில் திருக்கனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து கந்தனை கைது செய்தனர். புதுச்சேரி போக்சோ விரைவு நீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கில் கந்தனுக்கு மூன்று ஆண்டுகள் சிறையும் பத்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து நீதிபதி சுமதி உத்தரவிட்டார். மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு ஒரு லட்சம் ரூபாய் நிவாரணமாக வழங்கவும் அரசுக்கு பரிந்துரைத்தார். ராகுல் காந்தி தேசிய பேரவை மற்றும் ரிக்ஷா மாமா பவுண்டேஷன் சார்பில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் ராகுல் காந்தி பேரவைத் தலைவர் ஆர் இ சேகர் தேசிய கொடியேற்றி மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கினார்.
ராகுல் காந்தி தேசிய பேரவை மற்றும் ரிக்ஷா மாமா பவுண்டேஷன் சார்பில் நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா திப்ராயப்பேட் ராஜீவ்காந்தி நகரில் கொண்டாடப்பட்டது. ராகுல் காந்தி தேசிய பேரவைத் தலைவர் ஆர் இ சேகர் தலைமையில் பேரவை துணைத் தலைவர் திருவேங்கடம் முன்னிலையில் தேசிய கொடி ஏற்றி மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது. மேலும் தேசிய கொடி ஏந்தி மாணவர்கள் அப்பகுதியில் பேரணியாக சென்றனர். ரிக்ஷா மாமா குழந்தைகள் வளர்ச்சி மைய நிறுவனர் ஜான் பீட்டர் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் தயாளன், முன்னாள் இளைஞர் காங்கிரஸ் செயலாளர் பிரபு, ஊடகப் பிரிவு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மோகன், முதலியார்பேட்டை வட்டார காங்கிரஸ் துணைத் தலைவர் ஹரிகிருஷ்ணன், பன்னீர்செல்வம் மற்றும் ஆரோக்கியராஜ், சின்னப்பன், ஹோப் நிறுவன பணியாளர் உதயகுமார், மரிய செல்வி, ரீட்டா ஆகியோர் கலந்து கொண்டனர்.